ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி 9ஆம் பத்து 10ஆம் திருமொழி, நான்காவது பாசுரம், திருக்கோட்டியூர் பாசுரம். ஏறும் ஏறி இலங்கும் ஒன்மழுப்பற்றும் ஈசற்கு இசைந்து உடம்பிலோர் கூறுதான் கொடுத்தான் குலமாமகட்கு இனியான். நாறு சம்பக மல்லிகை மலர் புல்கி இன்னிடவண்டு நன்னரும் தேறல்வாய் மடுக்கும் திருக்கோட்டியூரானே. ஏறும் ஏறி இலங்கு ஒன்மழுப்பற்றும் ஈசற்கு இசைந்து உடம்பில் ஓர் கூறுதான் கொடுத்தான் குலமாமகட்கு இனியான். நாறு சம்பக மல்லிகை மலர் புல்கி இந்நிலவண்டு நன்னரும் தேறல் வாய் மடுக்கும் திருக்கோட்டியூரானே. ஏறும் ஏறி ரிஷபத்தை தனது வாகனமாக கொண்ட இலங்கும் உண்மொழி பற்றும், விலங்கும்னா வித்தியாசமான விலங்கு விளக்கமாக சிறந்ததாக இருக்கிற மழுப்பற்று, ஒரு மழுவை ஆயுதமாக கொண்டிருக்கிற சிவபிரான். ஏறும் ஏறி புரியுறது, ரிஷபத்தை வாகனமாக கொண்டவன். இலங்கும் பொன் மழுப்பற்று, மழுவை ஆயுதமாக கொண்டிருக்கும் ஈசற்கு இசைந்து, அந்த சிவபிரானுக்கு திருவுள்ளம் பற்றி உடம்பிலோர் கூடுதான் கொடுத்தான், தன் உடம்பின் ஒரு பாகத்தை கொடுத்தான். அதுதான் அர்த்தம். ஏறும் ஏறி இலங்கும் ஒன்மழுப்பற்றும் ஈசற்கு இசைந்து கூறு உடம்பிலோர் கூறுதான் கொடுத்தான். அப்படிப்பட்டவன் குலமாமகட்கு இனியான், பெரிய பிராட்டிக்கு இனிமையானவன். வேறு ஒன்றும் இல்லை, இதான் ரெண்டு லைன் அர்த்தம். அதாவது உடம்புல பலத்தனன் திரிபுரம் எரித்தவன் என்பதாக அந்த சிவபிரானுக்கு உடம்பில் ஒரு பகுதியை கொடுத்தான். அதே சமயத்தில் லக்ஷ்மி பிராட்டிக்கு தன்னுடைய மார்பில் இடம் கொடுத்தான். அவன் எங்கே இருக்கான்? நாறு சம்பக மல்லிகை மலர் புல்கி, நார்னு வாசனை அடிக்கிற சம்பக மலர்கள் மல்லிகை மலர்கள் இவற்றிலே நுழைந்து இன் இள வண்டு, இனிமையான ரீங்கரித்து கொண்டிருக்கிற இள வண்டுகள் நன்னரும் தேரல் வாய் வடுக்கும், நன்னரும்னா நல்ல வாசனை வீசுகின்ற தேனை வாய் மடுத்து வாய் வைத்து உறிஞ்சுகின்ற திருக்கோட்டியூரானே.
நாறு சம்பக மல்லிகை மலர் புள்ளி வாசனை அடிக்கின்ற சம்பக மலர்கள், மல்லிகை மலர்கள் இவைகளில் நுழைந்து நன்கிள வண்டு இளவண்டுகள் நன்னரும் தேரல் வாசனை அடிக்கிற திருப்பி வாசனை நன்னரும் தேரல் தேனை வாய் மடுக்கும் வாய்மித்து அனுபவிக்கின்ற திருக்கோட்டியூரானே. சுலபம் தான் நினைக்கிறேன். சேர்ந்து படிக்கலாமா? ஏறும் ஏறி இலங்கும் பொன்மழுப்பற்றும் ஈசற்கு இசைந்து உடம்பிலோர் கூறுதான் கொடுத்தான் குலமாமகட்கு இனியான் நாறு சம்பக மல்லிகை மலர் புல்கி இந்நிலவண்டு நன்னரும் தேரல் வாய் மடுக்கும் திருக்கோட்டியூரானே. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.